கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாலும் ஃபுல் லிங்க் இல்லைங்க, விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து நலங்கு வைக்கட்டும், ஏன்னா 20 பேர் தான் வச்சுருக்காங்க, 21வது பேர் வந்து வச்சாதான் நல்லா இருக்கும்னு நம்ம மயில் வாகனம் வந்து சொன்னதுனால யாராலையும் தட்ட முடியல. மாப்பிள்ளை நீங்கள் சொன்னபடியே வந்து வைக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் தாய் மாமனா வந்து ஏற்றுக்கிட்டாங்கல்ல நம்ம சாமுண்டேஸ்வரி, அப்படி இருக்கும்போது நீ போய் வெய்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து தாய் மாமா சீரை வந்து செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். தாத்தாவும் பாட்டியும் ஆசைப்பட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் மூலியமாக வந்து எல்லாத்தையும் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க தாத்தா ஃபோனுக்கு. உடனே வந்து பேராண்டி கரெக்டாக வந்து செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம பேராண்டி வந்து பேத்திக்கு நலங்கு வைக்க போகிறான், இதை பார்த்தாலே வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, தாய் மாமா கார்த்தி நீ போய் வந்து நலங்கு வைப்பா, அதுக்கு தானே எல்லாரும் வந்து ஆர்வமாக இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல தாத்தாக்கும் பாட்டிக்கும் இந்த விஷயத்த வந்து சொல்லணுங்கிற பேரில் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிற மயில் வாங்கணும், தாய் மாமனா ஏற்றுக்கிட்டாங்களா? அது மாதிரி செட் பண்ணி நான் ஏற்றுக்க வச்சுட்டேன்ல, அப்படியா சாமுண்டீஸ்வரி ஏற்றுக்க வச்சிட்டியா, சூப்பருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தாய் மாமா குறையே வந்து இல்லாத அளவுக்கு கார்த்தி வந்து நல்லா வந்து சந்தனத்தை இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி வைப்பா அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து போகும்போது வந்து சொல்லியிருக்காங்க, இந்த செயினை எப்படி இருந்தாலும் போட்டுரு, தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தியும். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி வந்து நம்ம கொடுத்த செயினை வந்து நம்ம பேத்திக்கிட்ட வந்து கொடுத்துருவாப்பிலையா, நிச்சயம் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, மயில் வாகனம் வந்து பிச்சு உதறி இருப்பான், அவனும் நம்மளோட பேரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் தாத்தா கார்த்திகிட்ட வந்து நான் கொடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது சந்தனம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்படியே அந்த செயினை வந்து பாக்கெட்லேருந்து வந்து எடுக்கிறாங்க. எடுத்து வந்து ரேவதி கழுத்தில் போடலான்னு இருக்காங்க. நம்ம ஆசைப்பட்டது எல்லாம் வந்து நடக்க போதுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நெல்லு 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 அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் என்ன ஆச்சு, எதுக்கு இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் கேட்குறாங்க. நீ செயின் வந்து போடுறியா, நீ ஆல்ரெடி இந்த வீட்டில் வந்து டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் செயின்லாம் போடுற, எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. அப்போனா நீ செயின் போடுற அளவுக்கு வந்து முன்கூட்டியே திட்டம் போட்டிருக்கனா, அப்போனா நீ தான் தாய் மாமான்னு முன்னாடி வந்து திட்டம் போட்டு வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரகலா. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கே இது வந்து சரியாக வந்து கேட்கல போல இருக்கு. என்னடா அது இப்படியெல்லாம் கார்த்தி வந்து யோசிப்பானாங்கிற மாதிரி தான் சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து பாட்டியும் தாத்தாவும் இதை பார்த்தோன்னே, பாத்தியா அப்பயே வந்து இதெல்லாம் செட் ஆகாதுன்னு நினச்சேன், இதை இங்கே வந்து நிற்கிது, நம்ம ஆசைப்படுறோம், கடைசியில் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, பேராண்டி வந்து மாட்டிப்பான் போல இருக்கே, தங்கச்சி தான் கேட்குறாள்ல, சொல்லு நீ வந்து இந்த வீட்டுக்கு யார், டிரைவர் தானே, நீ வந்து எதுக்காக இப்படியெல்லாம் செயின்லாம் போடுற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அப்போனா உன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து இவ்வளோ தன்மையாக ஒரு விஷயத்தை வந்து சீர் செய்கிறாங்கன்னா தாய்மாமன் சீரை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நீங்களே வாய் வளத்தையாக வந்து சொல்லிட்டீங்க கார்த்தி தான் தாய்மாமன். அப்படி இருக்கும்போது தாய்மாமன் சீரை வந்து யாரும் இது மாதிரி வேண்டான்னு சொல்லவே கூடாது. முதல்ல வாங்கிக்கிட்டோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம மயில் வாங்கணும். ஆமாம் ஆமாம், சுற்றி இருக்கிறவங்களும் வந்து அதே மாதிரி சொல்லிடுறாங்க. இது மாதிரி சீர் செய்கிறப்ப தடுக்கவே கூடாது. நீங்களே வந்து இது மாதிரி சொன்னதுனால எப்படி தடுக்கலாம்? சரிம்மா, கார்த்தி ஏதோ வந்து கொடுக்குறாங்க. அக்கா கொஞ்சமாவது வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கா? தங்கம் விற்கிற விலையில வந்து இவனுக்கு சம்பளமே வந்து 20,000 ரூபா தான். அப்படி இருக்கும்போது 5 பவுன் சங்கிலி எடுத்துகிட்டு வந்து போடுறான். இது எத்தனை லட்சம் இருக்கும்? 2.5 லட்சம் 3 லட்சம் கிட்ட இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படிக்கா இது எல்லாம் வந்து இவன் செஞ்சு தரான்? இவன் ஒரு வருஷம் உழைப்பு கூட இதை விட கம்மி தான் அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஏங்க இது மாதிரிலாம் சொல்கிறீங்க? கார்த்தியெல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? வர வழியில் ஒரு போட்டி நடந்துச்சு, அந்த போட்டியில் வந்து ஜெயிச்சாப்புல என்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தாப்புல இதை நான் என்னோட முறை பொண்ணுக்கு வந்து கொடுக்கணும்னு. ஆனால் கடைசியில் வந்து அவங்க முறை பொண்ணு வந்து போயிட்டாங்களாம். இதை வேதனையோடு வந்து இருந்தாப்புல கார்த்தி வந்து சொல்லிகிட்டே இருந்தாப்புல. அது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்துச்சு போல இருக்குது கார்த்திக்கு. அதனால தான் நீங்கள் தாய் மாமன் திடீர்னு சொன்னனால அவனுக்கு அந்த முறை பொண்ணுக்கு தாய் மாமன் சீர் வந்து செய்யணும்னு ரொம்ப நாளாக கார்த்தி வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் இது மாதிரி வந்து சந்தர்ப்பம் கொடுத்ததுனால மட்டும்தான் அவர் இது மாதிரி வந்து ரொம்ப வருஷமாக வந்து இந்த விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு பார்த்துருக்காங்க. கடைசியில் இப்போ தான் அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சுன்னு ரேவதி கழுத்தில் போடுறாங்க. இதெல்லாம் தப்பா? கார்த்தி என்கிட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து ஏன்பா நீ அவங்க கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? ஏதோ என்கிட்ட சொன்னதுனால வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், உன்னோட ஃபீலிங் வந்து எல்லாம் புரியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே பாத்தியா மயில் வாகனம் வந்து பிச்சு உதறான், எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சுட்டாப்லன்னு சொல்லி தாத்தாவும் பாட்டியும் வந்து யோசிக்கிறாங்க. அப்படியா கார்த்தி, சரிப்பா உன்னை போய் நான் தப்பாக வந்து பேசிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலா வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. மயில் வாகனம் வந்து எதுவாவது ஒரு பிரச்சனை வந்து வந்தாலும் அதை ஈஸியாக வந்து சமாளிச்சிடுறாங்க மயில் வாகனமும் கார்த்திங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.